கார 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 காவல் ஊழி காவலன், போற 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 போரில் நின்ற புண்ணியன், மாற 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 மரங்கள் ஏழு மெய்தசி, ராம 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 ராமா ராமா என்னும் நாமமே. கார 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 கார. நீங்கள் அடிக்கடி சொன்னால் கார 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 காரகத்துவம் ஒரு செயலுக்கு ஆதாரமாக இருப்பது. எது இந்த செயலை செய்தோ அந்த செயலுக்கு ஆதாரமாக இருப்பது. கார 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 காவல் ஊழி காவல். நிறைய காலம் ஊழி காலம் வரைக்கும் அவன் நமக்கு காவலாகவே இருக்கிறான். மாற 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 மரங்கள் ஏழும் எதிசி. ஏழு சக்கரம் மரங்கள் ஏழு மரத்துக்கு ம மறைவில் ஒளிஞ்சிருந்து அம்பை விட்டார். இந்த இது வாலி சுக்கிரவன் சண்டை வந்தது. இந்த மாதிரிலாம் அந்த கதையெல்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. எங்களுக்கெல்லாம் உள்ளொரு பக்கம் யோக சாதனை அடையிறவனுக்கான ஒரு சாதனையான காரணங்கள்லாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி ஏதேசி ராம ராம ராமா ராமா என்னும் ராம ராம கார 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 காவல் ஒழி காவலன், போற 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 போரில் நின்ற புண்ணியன், மாற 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 மரங்கள் ஏழும் இதசி ராம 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 என்னும். ஒன்னே தான் ஒன்னே தான் ஒன்றே. ராமா அப்படின்னா ஒன்று அப்படின்னு அர்த்தம். ஒன்றுனா ஒன்றுக்கு மட்டுமே உடன்பட்டவன். அதனால தான் அவன் வந்து ஏகபத்தினி விரதன் இப்படிலாம் சொல்லி வச்சுருப்பாங்க. ஏகன ஏகபத்தினி விரதன் அப்படின்னு சொன்னால் ஒரு உடம்புலேயே ஞானம் அடைகிறவன், ஒரு உடம்பே அவனுக்கு விசேஷமாக இருக்குது. சீதைனா உடம்பு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வெளியவும் பேசிக்கலாம், தப்பு இல்லை. பைத்தியக்கார உலகம் ராமரை வந்து அடிக்கிறது போகிறது இதெல்லாம் வர பண்ணிச்சு. பாவம் முட்டாளுங்க எப்பவுமே எதுவும் தான் இருப்பாங்க. கடவுளையும் புரிஞ்சுக்காமல் கடவுள் இல்லைன்னு சொல்கிறது. நான் போன பாட்டில் பார்த்தோம், இல்லை இல்லை என்ன. நீடு பாரிலே பிறந்து நேரமான காயந்தான் வீடு பேரிதென்னும் போது வேண்டி இன்பம் வேண்டுமோ, பாடி நாலு வேதமும் பாரிலே படர்ந்ததோ, நாடு ராமா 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 என்னும் நாமமே. நீடு பாரிலே பிறந்து நேரமான காயம். இந்த காயம் இந்த நெடிய உலகத்தில் வந்து பிறந்துருச்சு. உபகாலமாக மாறி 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 இந்த மாதிரி ஆகி வந்துருக்கு. நீடு பாரிலே பிறந்து நேரமான காயம், வீடு பேரிது என்ன போது வேண்டி இன்பம் வேண்டுமோ. இதுதான் வீடு பேருன்னு புரிஞ்சிச்சுன்னா வேணும் வேணும்னு இன்பம் ஒன்றும் வேணுமா? இன்பமற்ற யோகின்னு உணரத்தில் பேசி வச்சிருப்பேன். பாடி நாலு வேதமும் பாரிலே படர்ந்ததோ. வேதம் நாலுன்னா நீங்கள் இதுக்கே ஆதரக்கூடாது, ஏற்கனவே நான் சொல்லி வச்சிருந்தேன். அறம் பொருள் இன்பம் வீடு பேர். அது எனக்கு புரிஞ்சிச்சேன்னா தேடுமோ. நாடு ராமா ராமா ராமா, நான் ஏகன் நான் ஏகன் நான் ஏகன், ஏகா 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 ஏகனே அப்படின்னு சொல்கிறது கூட ராமா தான். ராமா ராமா ராமா. பாருங்க, அப்போனா காரகாரமாக அந்த காவல் ஊழியன் பாடி நாலு வேதத்தையும் ராமா ராமா ராமான்னு சொல்கிறான்.
பாருங்க, பகிருங்க, பங்காளியாகுங்க. நன்றி.